தமிழ் யூடியூப் சேனலில் மிகவும் பிரபலமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபி சுதாகர் அவங்களுடைய சேனலான பரிதாபங்கள் சேனல் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபங்கள் அப்படிங்கிற பேர்லேயே நண்பர்கள் பரிதாபங்கள், அந்த மாதிரி நிறைய டாப்பிக்கில் விளையாட்டு பரிதாபங்கள், பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி ஏராளமாக பரிதாபங்களை வந்து அவங்க நிகழ்ச்சியில் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினமான இந்த லட்டு பரிதாபங்கள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆந்திராவில் அந்த லட்டில் வந்து ஒரு மாட்டு கொழுப்போ பன்றி கொழுப்போ மீன் கொழுப்போ ஏதோ ஒன்று வந்து கலந்துருக்கு அப்படின்னு அந்த ஆய்வறிக்கையில் வந்து சொன்னாங்க. அதனால வந்து அவங்க வந்து அந்த மாதிரியான இது ஒரு நடைமுறையில் உள்ள பிரச்சனைகளை ஒரு நகைச்சுவையாக ஒரு நையாண்டியாக சொல்கிறது தான் அவங்களுடைய பழக்கம். அதன் மூலிமா லட்டு பரிதாபங்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோ பார்த்தாங்க. நானும் அந்த போட்ட சில மணி நேரங்களிலே நானும் பார்த்துட்டேன். அந்த வீடியோ மிக அழகாகவும் அவங்களுக்கே உரிய பாணியில் ஒரு நக்கல் நையாண்டி ஒரு கலாய்ப்பு தன்மையோட ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எப்படி பேசிக்கிடுவாங்க, அதை அந்த ஒரு பிரச்சனையை எப்படி அவங்க நகைச்சுவையாக சொல்லியிருந்தாங்க. மிகவும் அற்புதமாக வந்திருந்தது அந்த வீடியோ வந்து. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலரோட அவங்க அந்த சில மணி நேரங்களில் அந்த வீடியோவை எடுத்துட்டாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புலேருந்து பரிதாபங்கள் தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்காக பண்ணப்பட்ட வீடியோ, யார் மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. அதாவது இந்த வீடியோனால சில இந்துக்களின் மனதை வந்து புண்பட்டுருச்சு அப்படின்னு அவங்களுடைய கருத்து. இது வந்து அவங்களுடைய மனசு புண்பட்டு அவங்க வேதனைப்பட்டாங்களா, இல்லை பரிதாபங்கள் சேனலில் கோபி சுதாகர் வந்து மிரட்டப்பட்டாங்களா, இந்த பயங்கரவாதிகளால், இந்து சனாதன பயங்கரவாதிகளால் மிரட்டப்பட்டார்களா என்பது நமக்கு தெரியல. அவங்க சொன்னது வந்து இந்துக்களின் மனது புண்படக்கூடாது, ஒரு தவறான இதில் வந்து வெளியாகிருச்சு அப்படின்னு அவங்க ஒரு மன்னிப்பு கோரியிருந்தாங்க. ஒரு கிரியேட்டர் அப்படிங்கிறவங்க வந்து அவங்களுக்கு எந்த ஒரு கருத்தையுமே சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்துக்களின் மனது புண்பட்டுருச்சு அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு நியூஸ் வருது, அந்த நியூஸின் அடிப்படையில் ஒரு நகைச்சுவை சொல்கிறாங்க. இதில் எப்படி சிலரோட மனது புண்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது? நமக்கு கோபம் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்து மதம் சொல்கிற கருத்துப்படி மாட்டிறைச்சி பன்றிறைச்சி இதெல்லாம் அந்த புனிதத்தன்மை கெட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அதை பண்ணவங்க மேலே ஆக்ஷன் எடுக்குமே தவிர அதை பண்ணி ஒரு நகைச்சுவை சேனலில் இந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் மிரட்டுறது அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்திற்கே எதிரானது. இவங்க இந்த மாதிரி வீடியோவை வந்து டெலீட் பண்ணக்கூடாது. பரிதாபங்கள் சேனல் வந்து இத்தகைய வீடியோ வந்து டெலீட் பண்ணக்கூடாது. ஏன்னா வந்து இந்தியா வந்து ஒரு ஜனநாயகம் மிக்க ஒரு கருத்து சுதந்திரம் மிக்க நாடு. இதில் வந்து எந்த கருத்தையுமே எதையுமே சொல்கிறதுக்கு நமக்கான உரிமை இருக்கிறது. இதை வந்து ஒரு சமூகத்தை பாதிக்கும், ஒரு சமூகத்தை பாதிக்கும் அப்படின்னு பயப்படக்கூடாது. ஒரு கிரியேட்டர் அப்படிங்கிறவங்க வந்து தனக்கான சொந்த கருத்துக்களை அப்படியே சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது.
அதில் உள்ள தவறு இருக்கும் பட்சத்தில் அதை சுட்டி காட்டலாம். அதை வந்து இந்த கோபி சுதாகர் அவர்களுடைய parithabangal channel வந்து மிரட்டப்பட்டு இந்த வீடியோ டெலீட் பண்ணப்பட்டிருக்கு. இது வந்து முக்கியமாக சனாதனிகளின் சதி தான். இது வந்து அவங்களுடைய மிரட்டல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். தமிழகத்தில் சனாதனம் எந்த அளவுக்கு வேரூன்ற பாக்கு, எந்த அளவுக்கு நுழைய பாக்கு, அதை நாணிவேராக அன்று முதல் ஆந்திரா இன்று வரைக்கும் இந்த சனாதன இந்து மதத்தினுடைய ஒரு, அதாவது மதத்தின் அடிப்படை மதங்களை நம்ம குறை சொல்லலை. மதம் எந்த ஒரு மதத்தையும் கும்பிடணும் கும்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல வரல. மதத்தின் பேரை சொல்லி ஒருவனை இழிவாகவும் ஒருவனை உயர்வாகவும் பேசுவது வந்து தவறு. அது எந்த ஒரு மதம், கிறிஸ்தவமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஒரு மதத்தின் அடிப்படையில் ஒரு மனிதனை தாழ்த்துவது கொடியது, மிகவும் மோசமானது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே எதிரானது. அதற்கு ஆதரவாக நாம் குரல் கொடுப்போம். கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது அனைவருக்குமே உண்டு. ஒரு கிரியேட்டர் அப்படிங்கிறவங்க வந்து கருத்து சுதந்திரத்தில் ஆணித்தனமாக நிற்க வேண்டும். ஒரு திரைப்படத்தில் ஒரு இயக்குனரோ இல்லை ஒரு சின்ன திரையில் ஒரு சின்ன திரையில் ஒரு நாடகத்துலேயும் சரியுமே ஒரு இயக்குனர் அப்படிங்கிறவங்க வந்து சொன்ன கருத்தில் வந்து உறுதியாக இருக்கணும், பின்வாங்கக்கூடாது. அத்தகைய வந்து வளர்ச்சி பாதையில் முன்னேற முடியாது. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்கான அனைத்து உரிமையும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு கொடுத்திருக்கு. அதன் வழியில் இந்திய ஜனநாயகத்தை காப்போம், மனிதம் வளர்ப்போம், ஆதிக்கம் வேரறுப்போம்.